ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமானது. அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன நினச்சி செய்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் என்னால் வழிபாடு செய்ய முடியாது, என்னால் பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம சரியாக பயன்படுத்தும் போது நம்ம என்ன அடையணும்னு நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நம்ம அடைவோம். நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ முழுசும் பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம முழுசாக தகவலை பார்த்துருவோம். இப்போது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னால் எழுந்திரிச்சு குளிக்க முடியாது. நாம சொல்லுவோம், ஏன் நேரத்துக்கு என்னால் எந்திரிக்க முடியாதா அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அவங்கனால கண்டிப்பாக ஒரு சிலருக்கு சளி பிடிச்சிருக்கும், உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அவங்களால எழுந்திரிச்சு குளிக்க முடியாதவங்களா இருப்பாங்க. அப்படியே எழுந்திரிச்சு குளித்தாலும் வீட்டில் எல்லோரும் ஹாலில் படுத்திருப்பாங்க. லைட்டை போட்டால் அவங்க தூக்கம் தெளியும், கலைஞ்சு போயிடும். வீட்டில் இருக்கவங்க திட்டுவாங்க, என்ன நீ பூஜை பண்ணுற இந்நேரத்துக்குன்னு சொல்லி ஏதாவது சொல்லுவாங்க. அது நம்ம மனசை கஷ்டப்படுத்தும். இந்த எதுவுமே என்னால் பூஜையெல்லாம் பண்ண முடியல, ஆனால் எனக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு பிரபஞ்ச நேரத்தை எனக்கு வசமாக நான் பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான இந்த ஒரு தீர்வு. நீங்கள் எழுந்திரிச்சு குளிக்க கூட தேவையில்லை. எழுந்திரிச்சு கை முட்டியிலேருந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கோங்க. கால் முட்டி முடிச்சுட்டு நல்லா ப்ரஷ் பண்ணி ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு தலையெல்லாம் சீவிட்டு நல்லா நீட்டாக கீழே ஒரு மனை போட்டுக்கோங்க. அல்லது உங்கள்கிட்ட என்ன துணி இருக்குது, ஒரு துண்டோ ஏதாவது ஒரு துணி போட்டு அதில் நீங்கள் அமைதியாக உட்காருங்க. யாரையும் நீங்கள் எழுப்ப வேணாம், லைட்டு கூட போட வேணாம். நீங்கள் அமைதியாக உட்காருங்க. உட்காந்துட்டு உங்களுக்கு அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மனசார கொண்டு வாங்க. தியானம் பண்ணுங்க அமைதியாக. இதில் தியானம்னாலே விழிப்புணர்வு இருக்கக்கூடிய தியானம், விழிப்புணர்வு இல்லாத தியானம்னு சொல்லி ரெண்டு இருக்குது. இல்லை விழிப்புணர்வு இருக்கக்கூடிய தியானமாக பண்ணுங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நிறைய ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நிறைய பேருக்கு வந்து வீடு கட்டணுங்கிறது ஒரு கனவாகவே வச்சுருப்பாங்க. அவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். இப்போ வீடு கட்டணுங்கிறது அவங்களோட கனவு அப்படின்னா நீங்கள் எப்படியெல்லாம் வீடு கட்டுவீங்க, எந்த மாதிரி பிளான் வச்சுருப்பீங்க, அந்த வீட்டை கட்டி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த வீட்டுக்கு பால் காய்ச்சறது, உங்களை எவ்வளோ பேர் பாராட்டுவாங்க, பரவாயில்லப்பா நல்லா வாழ்ந்திருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே விஷுவலேஷனாக உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. அப்படியே கண்ணை மூடி உட்காந்து இதை அப்படியே ஞாபகப்படுத்தி பாருங்கள். எனக்கு இது வேணும்னு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. அது அப்படியே உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நடக்கும். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, விழிப்புணர்வு இல்லாத தியானம்னா என்னென்னு சொல்லிடுறேன். அது வந்து அவங்களுக்கு எந்த ஒரு குறிக்கோளுமே இல்லாமல் இருக்கும். அவங்க ஏதாவது சும்மா தியானம் பண்ணணும் அப்படின்னு மட்டும்தான் யோசிப்பாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, இப்போ பால் பேக்கெட் போடுறவங்க நேரமாக தான் எந்திரிக்கிறாங்க, ஏன் அவங்கெல்லாம் சக்ஸஸ் ஆகலைன்னு கேட்பாங்க. அந்த பால் பேக்கெட் போடுறவங்க, கடவுளே நான் அந்த பால் பேக்கெட் போடுறேன்னா நாளைக்கு ஒரு பால் பண்ண வச்சுருக்கணும், அந்த மாதிரி நான் தொழிலில் முன்னுக்கு வரணும்னு சொல்லி அவங்க நிச்சயமாக தியானம் பண்ணாங்கன்னா அவங்களும் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆவாங்க. யாருக்கு என்ன வேணுமோ அதை நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வழிபாடு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு தான் நம்ம கேட்கணுங்கிறது கிடையாது. நம்ம குடும்ப சூழ்நிலை கண்டிப்பாக எல்லா கடவுளுக்கும் தெரியும். அதனால் நம்மளால் எப்படி வழிபாடு செய்ய முடியுமோ அப்படி செஞ்சு பிரபஞ்சத்தை நமக்கு வசமாக பயன்படுத்திக்கணும். அந்த மாதிரி நீங்களும் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.